வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அல்பர்டாவில் இனி தனியார் சிகிச்சைக்கு அனுமதியா? சிகிச்சைக்கு புதிய விதிமுறைகள். அல்பர்டா அரசின் அதிரடி முடிவு. ஒன்டாரியோ மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. விதிகளை மீறினால் அபராதம். ஒன்டாரியோ அரசின் எச்சரிக்கை. தபால் ஊழியர்கள் வேடத்தில் வந்த கொள்ளையர்கள் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் டாலர் கொள்ளை. பிட்காயினுக்காக குடும்பத்தையே பதிமூன்று மணி நேரம் சித்திரவதை செய்த கும்பல். கனடாவில் நடந்த கொடூரம். பள்ளிகளில் போலீஸ், பெற்றோர்களே கவனம். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் வரும் புதிய விதிகள். வீட்டு உரிமையாளர்கள் கவனத்துக்கு அறிவிக்கப்பட்ட புதிய மாற்றங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் சமீபத்திய நெருக்கமான பட்ஜெட் வாக்கெடுப்பை தொடர்ந்து கட்சிக்குள் பதற்றம் நிலவுகிறது. இந்த நிலையில் Conservative M P Jamil Jivani Ontario Premier Doug ஃபோர்டை கடுமையாக சாடியுள்ளார். மார்க் கார்னிக்கு ஃபோர்ட் ஒரு பிளேவர் பிளேவ் போல் செயல்படுவதாக அவர் விமர்சித்தார். இதற்கிடையில் உலக வர்த்தக போருக்கு மத்தியில் அமெரிக்கா மீதான சார்பை குறைக்க நம்பகமான கூட்டாளிகளை தேடி கார்னி வெளிநாட்டு பயணம் சென்றுள்ளார். எல்லைக்கு மறுபுறம் ட்ரம்ப் அரசியல் பின்னடைவுகளை சந்தித்தாலும் அவருடன் கார்னிக்குள்ள தனிப்பட்ட உறவு வரிகள் மீண்டும் வரும்போது கனடாவுக்கு சாதகமாக அமையலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. உள்நாட்டில் கார்னியின் இந்த மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்திலான பட்ஜெட் வெற்றி என்டிபிக்குள் இருக்கும் பிளவுகள், மேட் ஜெனரஸ் தொடர்பான கன்சர்வேட்டிவ் கட்சியின் அதிருப்தி மற்றும் தேர்தல் மீதான அனைத்து கட்சிகளின் விருப்பத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. அல்பர்டா மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் மருத்துவர்கள் பொது மற்றும் தனியார் சுகாதார அமைப்புகளில் ஒரே நேரத்தில் பணியாற்ற அனுமதிக்கும் சட்டத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளார். இதன் முக்கிய நோக்கம் மருத்துவர்களுக்கு நெகிழ்வுத்தன்மையை அளிப்பதும் பொதுத்துறையில் அறுவை சிகிச்சைக்கான காத்திருப்பு நேரத்தை குறைப்பதும் ஆகும். பொது அமைப்பில் கூடுதல் அறுவை சிகிச்சை நேரத்துக்கு செலவு செய்ய முடியாது என்பதால் நோயாளிகள் நீண்ட காலம் காத்திருக்கிறார்கள் என்றும் இதனால் விரக்தியடைந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வருமானம் தேடி நாட்டை விட்டு வெளியேறுவதாகவும் ஸ்மித் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு வரி அல்லது சுகாதார பிரீமியங்களை உயர்த்துவதை தவிர்க்க ஒரு புதிய முறை அறிமுகமாகிறது. இதன்படி மருத்துவர்கள் வருடம்தோறும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான அரசு நிதியுதவி பெறும் அறுவை சிகிச்சைகளை செய்து முடிக்க வேண்டும். அதன் பிறகே நோயாளிகள் அல்லது காப்பீட்டு திட்டங்கள் மூலம் பணம் செலுத்தப்படும் தனியார் சிகிச்சைகளை அவர்கள் வழங்க அனுமதிக்கப்படுவார்கள். இருப்பினும் கனேடிய மருத்துவ சங்கம் உள்ளிட்ட விமர்சகர்கள் இதை எதிர்க்கின்றனர். இந்த முறை அல்பர்டா மக்கள் சிகிச்சைக்காக இன்னும் அதிக காலம் காத்திருக்க வழிவகுக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். இணையான தனியார் சுகாதார அமைப்பு செயல்படும் இடங்களில் ஒட்டுமொத்த சுகாதார விளைவுகளும் ஏழை எளியவர்களுக்கான சிகிச்சை அணுகலும் மோசமாக இருப்பதை உலகளாவிய சான்றுகள் காட்டுவதாக அச்சங்கம் எச்சரித்துள்ளது.
ஒன்டாரியோ அரசு வியாழக்கிழமை பை ஒன்டாரியோ ஆக்ட் சட்டத்தை அறிவித்துள்ளது. இதன்படி நகராட்சிகள், அமைச்சகங்கள் மற்றும் ஒப்பந்தத்தார்கள் உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களும் ஒன்டாரியோ தயாரிப்புகளுக்கே முதலில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். அடுத்ததாக கனேடிய விநியோகஸ்தர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அமெரிக்க வரிகள் போன்ற பொருளாதார சவால்களை எதிர்கொண்டு உள்ளூர் வேலைவாய்ப்புகளை காப்பதே இதன் நோக்கம் என அமைச்சர் ஸ்டீபன் கிரௌஃபோர்ட் டொரண்டோவில் தெரிவித்தார். பொதுத்துறை நிதியை மாகாணத்துக்குள்ளேயே தக்க வைப்பதே உண்மையான மதிப்பு என்றும் அவர் கூறினார். சட்டம் நிறைவேறினால் விதிமுறைகளை மீறும் விற்பனையாளர்களுக்கு அபராதம், நிலுவைத் தொகையை நிறுத்துதல் மற்றும் எதிர்கால தடைகள் விதிக்கப்படும். இதற்காக அரசு விநியோகஸ்தர் பட்டியல்களை உருவாக்கி வருகிறது. இருப்பினும் பொருட்கள் நியாயமான விலையில் அல்லது நேரத்தில் கிடைக்காவிட்டால் மட்டுமே வெளிநாட்டு கொள்முதல் அனுமதிக்கப்படும். உணவு மற்றும் மதுபானம் தவிர்த்த பிற பொருட்களுக்கான கனேடிய வர்த்தக ஒப்பந்தம் புதன்கிழமை கையெழுத்தான நிலையில் இந்த முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மணிட்டோபாவின் டிஎஸ்எஃப்எம் பாடசாலை பிரிவு செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ பயன்பாட்டை கருத்தில் கொண்டு கடந்த நவம்பர் பத்து முதல் மாணவர்களுக்கான வீட்டு பாடங்களை குறைக்குமாறு ஆசிரியர்களை கேட்டுள்ளது. இதுகுறித்து your morning Winnipeg நிகழ்ச்சியில் பேசிய அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டென்ட் லூ பிரீமால்ட், மாணவர்கள் ஏஐயை பயன்படுத்தி வீட்டு பாடங்கள் செய்வதை தவிர்க்கவே இந்த நடவடிக்கை என்றார். இதற்கு பதிலாக வீட்டு பாடங்களை அளவோடு வழங்கி மாணவர்களின் வாசிப்பு மற்றும் புரிதிறன் அதாவது ரீடிங் கம்ப்ரஹென்ஷன் பயிற்சிகளை ஊக்குவிக்குமாறு கொள்கை வகுக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் பாடசாலைக்கு பிறகு வேறு பல நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவதால் வீட்டு பாட சுமையை குறைப்பது அவர்களின் வளர்ச்சிக்கு உதவும் என்றும் அவர் தெரிவித்தார். கனடாவில் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் பிட்காயின் கொள்ளைக்காக ஒரு குடும்பத்தை பதிமூன்று மணி நேரம் நகர வேதனைக்கு உள்ளாக்கிய வழக்கில் ஹாங்காங்கைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் கனடா போஸ்ட் ஊழியர்கள் போல வேடம் அணிந்து வீட்டுக்குள் நுழைந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் பாஸ்வேர்டுகளை பெறுவதற்காக பெற்றோரை நிர்வாணப்படுத்தி ஓட்டு போர்டிங் முறையில் மூச்சு திணறடித்து சித்திரவதை செய்துள்ளனர். மேலும் அவர்களின் மகளை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமையும் செய்துள்ளனர். கொள்ளைக்கு பின் தடயங்களை அழிக்க எலக்ட்ரானிக் பொருட்களை தண்ணீர் மற்றும் பிளீச் ஊற்றி அழித்துள்ளனர். ஐம்பதாயிரம் டாலர் கூலிக்காக இதில் இணைந்த அந்த நபர் குற்றத்துக்கு பயன்படுத்திய வேனை வாடகைக்கு எடுத்ததன் மூலம் அடையாளம் காணப்பட்டார். ஹாங்காங் சென்றுவிட்டு மீண்டும் வந்த அவரை ஜூலை மாதம் வான்கூவர் விமான நிலையத்தில் போலீசார் கைது செய்தனர். ஏற்கனவே சிறையில் இருந்த காலம் போக இன்னும் ஐந்து வருடம் ஒன்பது நாட்களில் இவர் ஹாங்காங்குக்கு நாடு கடத்தப்படுவார் என நீதிபதி தீர்ப்பளித்தார். பாதிக்கப்படக்கூடிய தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு அறைகளை வழங்குவதற்காக சஸ்கட்டுவன் மாகாண அரசாங்கம் இரண்டு ஹோட்டல்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இதற்காக இந்த ஆண்டு சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் செலவிடப்பட உள்ளதாக ரிக்வெஸ்ட் ஃபார் ப்ரொபோசல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெளியிடப்பட்ட ஒப்பந்த விவரங்களின்படி இந்த நிதியானது இரண்டு ஹோட்டல்களுக்கு பிரிக்கப்பட்டுள்ளது. சஸ்கட்டுவனில் உள்ள ஹன்ரி இன் அண்ட் சுவீட்ஸுக்கு ஆறு லட்சத்தி பதிமூவாயிரத்தி ஐநூற்றி எழுபது டாலரும், ரெஜினாவில் உள்ள டிராவலாட்ஜ் சுவீட்ஸுக்கு ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு டாலரும் பிரிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட ஒரு வருட முன்னோடி திட்டத்தில் இதே இரண்டு ஹோட்டல்களும் ஏற்கனவே பங்கேற்றுள்ளன.
அந்த திட்டத்துக்காக மாகாண அரசு சுமார் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியனும் செலவிட்டது. அப்போதைய காலகட்டத்தில் தங்குமிடங்கள் நிரம்பும் அவசரகால சூழ்நிலைகளில் மட்டுமே இந்த ஹோட்டல் அறைகள் பயன்படுத்தப்படும் என்று அரசு தெரிவித்திருந்தது. ஹோட்டல்களை மீண்டும் சார்ந்திருக்கும் அரசின் இந்த முடிவை என்டிபி கட்சி விமர்சித்துள்ளது. இது வரி செலுத்துவோரின் பணத்தை தவறாக பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க தேவையான ஆதரவையும் இது வழங்குவதில்லை என்று என்டிபி சட்டமன்ற உறுப்பினர் ஏப்ரல் சீல்ஃப் ஹெல்ப் கூறினார். ஹோட்டல்களுக்கு பதிலாக மலிவு விலை வீடுகளில் அரசு முதலீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் வாடகை உயர்வை கட்டுப்படுத்தும் சட்டத்தை அடுத்த வாரம் அறிமுகப்படுத்த என்டிபி திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஃபோர்ட் அரசாங்கத்தின் சர்ச்சைக்குரிய பில் தேர்ட்டி த்ரீ மசோதா, அதாவது Supporting Children and Students Act, மூன்றாவது வாசிப்பில் நிறைவேறியது. இது கல்வி சபைகளின் அதிகாரத்தை குறைப்பதாக போராட்டங்கள் வெடித்தாலும் சபைகளை நெறிப்படுத்தவே இது என அரசு கூறுகிறது. இதன்படி பில் தேர்ட்டி த்ரீ மூலம் வரும் முக்கிய மாற்றங்கள்: முதலாவதாக அமைச்சரின் நேரடி தலையீடு மற்றும் விசாரணை அதிகாரங்கள். பொதுநலன் கருதி கல்வி அமைச்சர் சபைகளை விசாரிக்கவும் உத்தரவிடவும் அதை மீறினால் சபையின் கட்டுப்பாட்டையே தன்வசம் எடுக்கவும் முடியும். கல்வி சபைகள் அல்லது அதன் உறுப்பினர்கள் தங்கள் கடமைகளை முறையான வழியில் செய்கிறார்களா என்பதை இது உள்ளடக்கும். இரண்டாவதாக பள்ளி நிதிகள். கல்வி சபை செலவுகள் குறித்த கொள்கைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை உருவாக்கும் அதிகாரம் கல்வி அமைச்சருக்கு வழங்கப்படுகிறது. மேலும் முக்கிய தனிநபர்களின் செலவு விவரங்களை அந்தந்த இணையதளங்களில் பொதுமக்களின் பார்வைக்கு வெளியிட வேண்டும். மூன்றாவதாக பள்ளிகளில் காவல்துறை. பள்ளி கல்வி சபைகள் உள்ளூர் காவல்துறையுடன் இணைந்து செயல்படுவது கட்டாயமாக்கப்படுகிறது. பள்ளிகளுக்குள் காவல்துறைக்கு அனுமதி அளிப்பது மற்றும் பள்ளி வள அலுவலர் திட்டங்களில் அவர்களை ஈடுபடுத்துவது இதில் அடங்கும். இது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறைக்கும் சமூகத்துக்கும் இடையே நல்ல உறவை இது வளர்க்கும் என ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் காவல்துறையுடன் மோசமான உறவை கொண்ட சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இதனால் பாதுகாப்பற்றதாக உணர்வார்கள் என எதிர்ப்பாளர்கள் கூறுகின்றனர். இது தொடர்பாக குயின்ஸ் பார்க் வெளியே போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. நான்காவதாக பள்ளிகளின் பெயர்கள். புதிய பள்ளிகளுக்கு பெயரிட அல்லது இருக்கும் பள்ளியின் பெயரை மாற்ற கல்வி அமைச்சரின் ஒப்புதலை பெறுவது கட்டாயமாக்கப்படுகிறது. ஐந்தாவதாக கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள். கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் மாணவர் சேர்க்கையை தகுதி அடிப்படையில் நடத்த வேண்டும் மற்றும் அதற்கான மதிப்பீட்டு முறையை வெளியிட வேண்டும். மேலும் மாணவர்களிடம் வசூலிக்கப்படும் கட்டணங்களை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் மாகாண அமைச்சரவைக்கு வழங்கப்படுகிறது. ஆறாவதாக குழந்தைகள் நலச்சங்கங்கள். Child Youth and Family Service சட்டத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டு குழந்தைகள் நலச்சங்கங்களின் மேற்பார்வை மற்றும் நிர்வாகத்தில் அதிக வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை கொண்டுவர அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த சட்டம் இந்த வாரம் அரசு ஒப்புதலை பெறுகிறது. எட்மண்டன் நகரசபை வியாழக்கிழமை தாக்கல் செய்த பட்ஜெட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சராசரி வீட்டு உரிமையாளர்கள் கூடுதலாக இருநூற்றி முப்பது டாலர் செலுத்த நேரிடும். பணவீக்கம் மற்றும் மக்கள் தொகை அதிகரிப்பால் பேருந்து மற்றும் கட்டிடங்களை சுத்தம் செய்யும் சேவைகள் குறைக்கப்படுகின்றன. அதேவேளை விலங்குகள் பராமரிப்பு, ஸ்பிரிங் ஸ்ட்ரீட் ஸ்வீப்பிங் மற்றும் வேண்டலிசம் பழுது பார்ப்பிற்கு பதிமூன்று மில்லியன் செலவு அதிகரித்துள்ளது. இதனால் புதிய பேருந்துகள் வாங்குவது மற்றும் சாலை விரிவாக்க திட்டங்கள் நிறுத்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. புதிய திட்டங்களான ஆர்கேல் பார்க் வலட்ரம் இடிப்பு, ரோஸ்டேல் பவர் பிளான்ட் கூரை மாற்றம் மற்றும் பள்ளி நிலங்களுக்கு இருபத்தி நான்கு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. வீட்டு மதிப்பு உயர்வால் நகருக்கு இருபத்தி மூன்று மில்லியன் கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளது. பைனான்சியல் ஸ்டேபிலைசேஷன் ரிசர்வை மீட்டெடுக்க இருபத்தி இரண்டு மில்லியனும் அண்டைப்புற புதுப்பித்தல் மற்றும் தீயணைப்பு நிலையங்களுக்கு தொன்னூற்றி எட்டு மில்லியனும் ஒதுக்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அறிக்கை அளிக்கப்பட்டு டிசம்பர் ஒன்று முதல் நான்கு வரை பட்ஜெட் இறுதி செய்யப்படும். இதன் காரணமாக தற்போது வீட்டு உரிமையாளர்களுக்கு கூடுதல் செலவு இருப்பதன் காரணமாக மக்கள் மிக பெரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். லண்டன் சிட்டி ஹால் பட்ஜெட் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரி உயர்வை மூன்று புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து மூன்று புள்ளி நான்கு சதவீதமாக குறைத்துள்ளது. இதனால் சராசரி வரி ரிசீட்டில் நூற்றி முப்பது டாலர் அதிகரிக்கும். மேம்பாட்டு கட்டண விலக்குகளுக்காக வசூலித்த நான்கு புள்ளி எட்டு மில்லியன் இனி தேவைப்படாது. கவுன்சிலர் சுசன் ஸ்டீவன்சன் இதை முழுமையாக வரிக்கழிவுக்கு பயன்படுத்த கோரினார். ஆனால் எதிர்கால நிதி பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி கவுன்சிலர் டேவிட் ஃபெரேரா இதை எதிர்த்தார். இறுதியில் பன்னிரண்டுக்கு மூன்று என்ற வாக்கு வித்தியாசத்தில் இந்த நிதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு என பிரித்து பயன்படுத்த குழு முடிவெடுத்தது. டவுன் டவுன், மிட் டவுன் மற்றும் ஓல்ட் ஈஸ்ட் வில்லேஜில் ஹோங் மொபைல் ஆப் மூலம் இலவச பார்க்கிங் ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரமாக உயர்த்தப்பட்டது. மாகாண அரசு ஏற்க வேண்டிய இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் சுகாதாரத்துறை கடனை சொத்து வரியிலிருந்து உடனடியாக கட்ட கவுன்சிலர்கள் ஸ்டீவன்சன் மற்றும் பிராங்க் எதிர்த்தும் குழுவினர் வேறு வழியின்றி ஒப்புதல் அளித்துள்ளனர். நவம்பர் இருபத்தி ஆறில் இறுதி ஒப்புதல் அளிக்கப்படும். டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தின் டெர்மினல் த்ரீ முன்பகுதியில் வியாழக்கிழமை காலை ஏழு மணிக்கு சற்று முன்னர் ஆறு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டது. ஒரு சாரதிக்கு ஏற்பட்ட மருத்துவ அவசர நிலை காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த விபத்தில் ஐந்து பாதசாரிகள் மோதி லேசான காயமடைந்தனர். அவர்களில் மூவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பந்தப்பட்ட டிரைவர்கள் அனைவரும் சம்பவ இடத்திலேயே இருந்ததாக போலீசார் உறுதி செய்துள்ளனர். ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக அங்கு விரைந்தன. இருப்பினும் இந்த விபத்தால் விமான நிலைய செயற்பாடுகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரம்டன் நகரில் ஏற்பட்ட பாரிய வீட்டுத்தீ விபத்தில் இரண்டு பெரியவர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒரு குழந்தை உட்பட நான்கு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து போனஸ்வே பகுதியில் மக்லாக்லின் ரோட் மற்றும் ரிமெம்பரன்ஸ் ரோட் ஆகியவற்றுக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து பீல் போலீசார் வெளியிட்ட தகவலின்படி தீ விபத்து ஏற்பட்ட இடத்திலேயே இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த ஒரு குழந்தை உட்பட மற்ற நான்கு பேரும் ஆபத்தான நிலையில் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தின் தாக்கம் காரணமாக அருகில் இருந்த வீடுகளும் சேதமடைந்துள்ளன. எனினும் அண்டை வீடுகளில் இருந்தவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். விபத்து நடந்த வீட்டில் வசித்தவர்களில் பலர் இன்னும் காணாமல் உள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.